Cook with Comali நிகழ்ச்சியில கடந்த 4 சீசனா கோமாளியா இருந்துட்டு இந்த சீசன்ல சிறப்பா ஆங்கரிங் பண்ணிட்டு வந்த மணிமேகலை அவங்க அந்த ஷோவை விட்டு விலகி இருக்கிற விஷயம்தான் மிகப்பெரிய சர்ச்சையா வலம் வந்துட்டு இருக்கு. இப்போ மணிமேகலை அவங்களுக்கு நடந்த இந்த அநியாயமான விஷயத்துக்கு பலரும் குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில செஃப் வெங்கடேஷ் பட் அவர்கள் வந்துட்டு ரொம்பவே ஆவேசமா அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. மணிமேகலை அவங்க வெளியே வந்ததுக்கு பிரியங்கா தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மணிமேகலை அவங்கள ஆங்கரிங் பண்ண விடாம ரொம்பவே டாமினேட் பண்ணி பிரியங்கா அவங்க இப்ப வெளியே போக வச்சிருக்காங்க. தனக்கு சுயமரியாதையும் தன்மானமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் மணிமேகலை அவங்களும் இந்த ஷோவை விட்டு இப்ப வெளியே வந்திருக்காங்க. இதுல மணிமேகலை அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில செஃப் தாமுல இருந்து எல்லாருமே அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது பிரியங்கா அவங்க மேலதான் மிகப்பெரிய தப்பு இருக்கிறதா புரிய வைக்குது. இது மட்டும் இல்லாம மணிமேகலை அவங்க வந்துட்டு குக் வித் கோமாளி வந்துட்டு கடந்த 4 சீசனா மீடியா மேஷன் ப்ரொடக்ஷன்ல இருக்கும்போது ரொம்பவே சிறப்பா இருந்ததாகவும் இப்ப இருக்கிற ப்ரொடக்ஷன்ல குக் வித் கோமாளி ஷோவே அதனுடைய தனித்தன்மையை இழந்து ரொம்பவே மோசமா நடந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மணிமேகலை அவங்களுக்கு மக்களுடைய ஆதரவுல இருந்து அவங்களுடைய நெருங்கிய பிரபலங்களுடைய ஆதரவும் பெருக்கிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில ஏற்கனவே குக் வித் கோமாளியை விட்டு போன செஃப் வெங்கடேஷ் பட்டு அவர்கள் வந்துட்டு இப்போ மணிமேகலை அவங்களுக்கு ஒரு கிரீன் சிக்னல் காட்டியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நபர் வந்துட்டு வெங்கடேஷ் பட்டு அவர்கள் கிட்ட ஒரு முக்கியமான கமாண்டை கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் ப்ளீஸ் மணிமேகலை அவங்கள உங்களுடைய ஷோவான டாப்பு குக்கு டூப்பு குக்குல எடுத்துக்கோங்க அப்படின்னும், நீங்க அந்த ஷோல அவங்கள எடுத்துக்கிட்டா இன்னும் அந்த ஷோ பிரம்மாண்டமா செல்லும் அப்படின்னும், சார் ப்ளீஸ் சார் மணிமேகலை அவங்கள உங்களுடைய நிறுவனத்துல எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகரா ரொம்பவே கெஞ்சி வேண்டிக் கொண்டு அவருடைய கருத்தை முன் வச்சிருக்காரு. இந்த கமாண்டுக்கு செஃப் வெங்கடேஷ் பட்டு அவர்களும் லைக் பண்ணி அவருடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காரு. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது டாப்பு குக்கு டூப்பு குக்குல அடுத்த சீசன்ல மணிமேகலை அவங்க கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.